மலைக்கோட்டை ஹைட்டு, திருச்சினாலே திமுக தான் வெயிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எத்தனை எலெக்ஷன் நடந்தாலும் தளபதி மு க ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆவார்.
திருச்சியை எடுத்துக்கிட்டா கே என் நேரு, பட் அன்பில் மகேஷ். ஆனால் எங்களோட இளைஞர் பட்டாளம் அப்படின்னு சொன்னால் விஜய் தான். விஜய் வரணும், விஜய் எல்லாத்துக்கும் நல்லது செய்வார். சீமானா நாங்கள் லிஸ்ட்லேயே அவரை நாங்கள் எடுக்கலை. அப்படி ஒரு கட்சி இருக்குதான்னு எங்களுக்குன்னா தெரியவே தெரியாது. சீமான் அப்படிங்கிறதுனா வேஸ்ட்டு.
நல்ல மனசோட நல்லா செயல்படுற ஆள் எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். ஆமாம், எல்லாருமே திருடன், எல்லாருமே திருடனாக இருக்கான். என்ன என்ன நாளைக்கு லஞ்சம் வாங்காமல் இருக்கானா? கான்ட்ராக்டர் லஞ்சம் வாங்காமல் இருக்கானுங்களா? கமிஷன் வாங்காமல் இருக்கானுங்களா? எல்லா போட்டும் வாங்கிட்டு தானே இருக்கான். அவன் அவன் கொள்ளையடிச்சிட்டு தானே இருக்கான். யோக்கியமாக இல்லையே. அதிமுக செய்த ஒரே தவறு பிஜேபியோட சேர்ந்தது தான் தப்பு. விஜயோட சேர்ந்து அந்த ட- தமிழ்நாடே ஒரு மா வேற மாதிரியா இருந்திருக்கும்.
எடப்பாடிக்கு அடுத்து அண்ணாமலை வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அவர் எங்கே கூட்டப்பட்டாலும் டிஎம்கே தான் ப்ரோ. டிஎம்கே பார்த்து தான் அவர் விஜய் பயப்படுறாப்புல. விஜய் பார்த்து டிஎம்கே பயப்படாது எப்பயுமே.
விஜய் வந்தால் நல்லா இருக்குண்ணே.
நமக்கு ஸ்டாலின் தான் சார் வரணும் அடுத்த வாட்டி.
தளபதி விஜய் தானா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்டிஏ கூட்டணி வர வாய்ப்பு அதிகம் இருக்கு.
திமுக தான் அடிச்சு சொல்கிறேன் வெற்றி.
விஜய் தான், ஒன்லி விஜய்.
எடப்பாடி முதல்வர் நல்லா இருக்கும். பட் வேற ஒரு சாய்ஸ், உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் மாதிரி, டெல்லியில் ரேகா குப்தா மாதிரி, மீண்டும் ஒரு ஜெயலலிதாவை போல், மீண்டும் ஒரு எம்ஜிஆரை போல் முதல்வர் இருந்தால் நல்லா இருக்கும்.